மாமியார் வந்து இறக்குறதுக்கு முன்னாடி இருந்து என் கையை பிடிச்சி சொன்னாங்க, ஆனா எக்காரணத்தை மட்டும் விட்டுறாதப்பா.
ஆனா நீங்க உங்க மாமியாரை பத்தி பேசுறப்பெல்லாம் உங்க குரல் உடைஞ்சிருது, கண்ணு கலங்கிருது. ஏன்?
ரொம்ப பாசமா இருப்பாங்க.
ஹலோ, இப்ப அழுதது அவ இல்ல, நான்.
ஏன்?
அவ கதையை கேட்டு என்னால தாங்க முடியல.
அவன்கிட்ட வந்து ஒன்னே ஒன்று சொல்லி வச்சிருக்கேன், அத்தை போன பிறகு இந்தா இவன் போயிட்டாங்க, பிள்ளைய வந்து நம்மள தனியா விட்டுட்டாங்கன்ற ஒரு பேச்சு என்னைக்கும் வரக்கூடாதுடா. உனக்குன்னு ஒரு காசை சேர்த்து வை. இப்போ வந்து ஒரு ஒரு பவுன்ல நகை அவனுக்குன்னு எடுத்து வச்சிருக்கான். அந்த செயினே வந்து என் பையனுக்கு போட்டு விடுறான்.
நீ நல்லவையா
அப்படின்ற ஒரு எண்ணம் வந்துடும் சார். அதனால அவனை வந்து என் பிள்ளையா தான் நான் பார்க்குறேன்.
இந்த குடும்பத்தை நீங்க சூப்பரா கொண்டாடுவோமா? அழுகாதப்பா, எனக்கு அழுக வருது.
கல்லு மாதிரி இருக்கவன இப்படி பண்றியே, இதெல்லாம் நியாயமா?
ஃபுல் வீடியோக்கு ஹேண்டிலுக்கு கீழே லிங்க் இருக்கு, அதை கிளிக் பண்ணி பாருங்க. அப்படியே சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி.